Hi guys, welcome back to my channel. இன்று பல விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அதில் மெயினாக இரண்டு கிரிப்டோ கரன்சி ப்ராஜெக்டை பற்றி, அதாவது நான் மெயினாக ஹோல்ட் பண்ணுகின்ற இரண்டு ப்ராஜெக்டின் ஒரு குயிக்கான அப்டேட்டாக இருக்க போகின்றேன். சொன்னால் பல பேர்கள் கூட எனது கொமெண்டில் கேட்டிருக்கின்றீர்கள், அந்த ப்ராஜெக்ட் என்ன மாதிரி வருங்காலத்தில் இருக்க போகின்றது என்பது. என்று சொன்னால் இப்போது இருக்கின்ற ப்ரைஸ் வந்து நன்றாக ட்ராப்பாக இருக்கும் காரணத்தினால் அதை நீங்கள் திருப்பி திருப்பி கேட்கின்றீர்கள். ஸோ அந்த இரண்டு ப்ராஜெக்டை பற்றி தான் மெயினாக நாங்கள் பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னம் ஒரு சின்னதாக ஒரு சொறி சொல்லிவிடுகின்றேன். ஏனென்றால் இப்போது பாருங்கள், ஆல்மோஸ்ட் 2 மாதமாக எனது சேனலில் நான் எந்த வீடியோவும் நான் போடவில்லை. அதற்கான மெயின் காரணம் ஒரு ஃபேமிலி கமிட்மெண்ட், எனது புது ஜாப்புகள், அதாவது அந்த ஜாப்பில் கூட சில சேஞ்சுகள் இருந்த காரணத்தினால் வந்து என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் போய்விட்டது. ஸோ அதனால் தான் இந்த சேனலை ஆல்மோஸ்ட் 2 மாதமாக ஒரு போஸ்ட் பண்ணி வைத்திருந்தேன். பட் இப்போது திருப்பவும் நான் தொடர்ந்து வீடியோ போட போகின்றேன். ஆனால் என்ன ஒரு ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், எனது சேனல் உங்களுக்கு தெரியும், மோர் தென் 5 இயராக ரன் பண்ணுகின்றேன். ஆனால் சேனலில் க்ரோத் என்பது நீங்கள் பாருங்கள், நான் அதுக்கான எவ்வளவு டைம் போடுகின்றேன் என்பது, எவ்வளவு குவாலிட்டியாக நான் தந்தாலும் எனது சேனலில் க்ரோத் என்பது வந்து ஸ்லோவாக ஸ்டடியாக இருக்கின்றது. அதுக்கான மெயின் காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கிரிப்போ என்கின்ற ஒரு விஷயத்தை மட்டும் எனது சேனல் செய்வதுதான் அதுக்கான மெயின் காரணம். ஏன்னு சொன்னால் கிரிப்போ என்பது வந்து எல்லோரும், நீங்கள் பாருங்கள், தமிழின் பாப்புலேஷன் எவ்வளவு என்று பாருங்கள், ஆல்மோஸ்ட் 8லிருந்து 9 கோடி மக்கள் இருக்கின்றார்கள். அதில் வந்து வெறும் ஒரு 5% கூட கிரிப்போவில் இன்வால்வ் ஆகியிருக்க மாட்டார்கள். அதனால் தான் எனது சேனலின் க்ரோத் என்பது வந்து ஸ்லோவாக இருக்கின்றன. ஸோ அதனால் வந்து உண்மையில் எனக்கு அது டிமோட்டிவேட் பண்ணுகின்றது, சேனல் க்ரோ ஆகவில்லை என்கின்ற ஒரு விஷயம். ஸோ அதனால் தான் நான் தொடர்ந்து இனி என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், கிரிப்போ மட்டும் இருக்க போவதில்லை. ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகின்ற அன்றாட முக்கியமான க்ரோத்துக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுகின்றதோ அப்படிப்பட்ட வீடியோக்களை செய்யப்படுற. உதாரணத்துக்கு பர்சனல் க்ரோத் அல்லது பர்சனல் டெவலப்மெண்ட் அல்லது கரியர் க்ரோத்துக்கள், இல்லை ஒரு ப்ரோக்ராமிங் அல்லது ஒரு நியூ டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதையும் தாண்டி மெயினாக பர்சனல் ஃபைனான்ஸ், பர்சனல் ஃபைனான்ஸில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யலாம், ஸ்டாக்குகள் அல்லது டிவிடன் ஸ்டாக்குகள், அதையோடு இந்த கிரிப்போவும் ஒன் ஆஃப் the மெயினாக இருக்க போகிறோம். ஸோ கிரிப்போ வீடியோ ஆல்வேஸ் எதிர்பார்க்காதீர்கள் என்பதை சொல்லிவிடுகின்றேன். நீங்கள் ஒருவேளை கிரிப்போவை எதிர்பார்த்து இந்த சேனலில் நீங்கள் பார்க்கின்ற நபராக இருந்தால் மைண்டில் வைத்திருங்கள், கிரிப்போ மட்டுமில்லை, இந்த வேர்ல்டில் வந்து கிரிப்போ தான் ஒரு விஷயமாக இருக்க போவதில்லை. உங்கள் க்ரோத்துக்கு பல விஷயங்களும் தேவைப்படும். ஸோ அதனால் இந்த சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி போடுகின்ற அனைத்து வீடியோவிலையும் பார்த்து அதில் ஏதாவது ஒரு பிரயோசனம் இருந்தால் ஒரு லைக்கை போடுவது, கமெண்ட் பண்ணுவது, கொஷின் கேட்பது, இப்படியான விஷயத்தை தொடர்ந்து மற்ற வீடியோவுக்கும் செய்யுங்கள் என்பதை தான் நான் கேட்கின்றேன். ஸோ இப்போது பேக் டு கிரிப்போன்ற டாபிக் வருவோம். இந்த வீடியோ நான் சொல்ல போன்ற அனைத்து வீடியோக்கள் இருக்கின்ற எந்த கிரிப்போ விஷயமாக இருந்தாலும், மேபி ஸ்டொக்காக இருந்தால் கூட, அது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நான் இந்த வீடியோ செய்கின்றது. ஏன்னு சொன்னால் நான் செய்கின்ற பர்சனல் விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணுகின்றேன். இதை பார்த்துவிட்டு நான் செய்வதற்காக நீங்களும் உங்களை போய் செய்ய சொல்லவில்லை. ஏன்னு சொன்னால் கிரிப்போ ஸ்டாக் எல்லாமே வந்து ஹைலி ஒரு ரிஸ்கியான விஷயம். நீங்கள் உங்களுக்கு அதில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை என்று சொன்னால் நீங்கள் போடுகின்ற பணத்தை நீங்கள் லாஸ் பண்ணிவிடுங்கள். எனது சேனலில் மெயினாக நான் பார்ப்பது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் சொல்லுகின்ற எனது சேனலை பார்க்கின்ற நபர்கள் வந்து பணத்தை லாஸ் பண்ணக்கூடாது, அவர்களுக்கான கெயினை அவர்கள் எடுக்கணும் என்பதுதான் எனது நோக்கம். அதனால தான் இதுவரைக்கும் நீங்கள் பாருங்கள், என்னிடம் பல பேர்கள் கூட ஸ்பான்சர்ஷிப் வீடியோ கூட கேட்டிருக்கின்றார்கள். நான் இதுவரையும் எதுவுமே நான் செய்யவில்லை. ஏனென்று சொன்னால் யாராவது ஒருத்தர் சொல்லி அதை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. உங்களுக்கு சொல்லுகின்ற அனைத்தும் எனது ஓன் ஒப்பீனியனாக இருக்கணும் என்ற ஒரே காரணத்தினால் தான் யாரிடமும் கூட ஸ்பான்சர்ஷிப் கூட நான் எடுப்பது இல்லை. அதை தொடர்ந்து நான் செய்வேன். யாரிடமும் ஸ்பான்சர்ஷிப் எடுத்தோ ஏதோ ஒன்று வகையாக யாரை சொன்னதை உங்களுக்கு சொல்ல போவதில்லை. எனது ஒப்பீனியன் மட்டும்தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதை பார்த்துவிட்டு நீங்கள் உங்களது ஃபர்தர் ரிசர்ச்சை பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு அபிப்பிராயம் இருக்கின்றதா, அதை நீங்கள் அக்ரி பண்ணுறீங்களா, நீங்களும் ஃபர்தர் ரிசர்ச் பண்ணும்பொழுது மோர் இன்ஃபர்மேஷன் எடுக்க முடியும். இந்த வீடியோக்கள், இந்த சேனல் பண்ணுற வீடியோ அனைத்தையும் ஒரு நாலேஜ் பேஸாக எடுத்து அதை பார்த்துவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும் என்கிறதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும் சொல்லி வந்தேன். ஓகே, சரி, இன்றைய வீடியோக்குள் செல்வோம் வாருங்கள். அந்த வகையில் இன்று நாங்கள் பார்க்க போகின்றது வந்து மெயினாக இரண்டு ப்ராஜெக்ட் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் குயிக்காக மார்க்கெட்டில் என்ன நடக்கின்றது பார்த்து விடுவோம். பாருங்கள், ஆல்மோஸ்ட் எவ்ரி ப்ராஜெக்ட் வந்து நன்றாக ட்ராப் ஆகி இருக்கின்றது. ஸோ அதை பார்க்கும்பொழுது நீங்கள் பேனிக் ஆகுவீர்கள். அதுக்கான காரணங்கள் பல விஷயங்கள் இருக்கின்றன. அமெரிக்காவில் நடந்த எலெக்ஷனாக இருக்கலாம், இல்லை இப்போது ஒரு எக்ஸ்சேஞ்சை ஹேக் பண்ணி மல்டி பில்லியன் டாலரை களவாடி இருக்கின்றார்கள், அது ஒரு காரணமாக இருக்கலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு கிரிப்டோ கரன்சியின் ப்ரைஸை டிசைட் பண்ணுவது வந்து பேஸ்ட் ஆன் இந்த, அதாவது வந்து மார்க்கெட்டில் என்னென்ன விஷயங்கள் நடக்கின்றன, என்னென்ன நியூஸுகள் நடக்கின்றன. யாராவது ஒரு ஃபேக்கான நியூஸ் கிரியேட் பண்ணால் கூட கிரிப்டோ என்பது வந்து ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றன. ஏன் சொன்னால் கிரிப்டோ என்பது வந்து இப்போதும் சென்ட்ரலைஸ் பண்ணப்படவில்லை. ஸோ அதனால் கவர்மெண்ட்கள் கூட அதுக்கான ஃபேக்கான நியூஸ்களை வேற வைக்கலாம், அல்லது நாங்கள் இப்படி செய்ய போன்றோம் அப்படி செய்ய போன்றோம் சொல்லி கூட பயமுறுத்தி வைத்திருக்கின்றவர்களை செல் பண்ண வைக்குவதன் மூலம் கிரிப்டோவின் ப்ரைஸுகள் ட்ராப் ஆகும். ஸோ உதாரணத்துக்கு பிட்காயின் எடுத்துக்கொள்ளுங்கள். 2 மாதத்துக்கு முன்னம் அதன் ப்ரைஸ் என்பது வந்து ஓவர் $100,000 இருந்தது. பட் இன்று பாருங்கள் 84,000 ட்ராப் ஆயிருக்கின்றன. ஸோ ஆல்மோஸ்ட் $20,000 வந்து ட்ராப் ஆயிருக்கின்றன வித்தின் 2 மந்த். இப்போது கிரிப்டோன்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுகின்றது? பிட்காயின் என்பது வந்து one of the king project என்று தெரிகின்றது. ஆனால் அது ஏன் ட்ராப் ஆகின்றது என்ற கொஸ்டின் எழுப்புங்கள். ஸோ எந்த கிரிப்டோ கரன்சிக்கும் ஒரு ஸ்டேபிள் இருப்ப போவதில்லை. ஸோ நான் ஒரு காயினை சொல்லுகின்றன வைத்துக் கொள்வோம். அதை மேபி உங்களுக்கு பிடித்து நீங்கள் வாங்கினால் அப்போது அதற்கான ஒரு மல்டிபிள் ப்ராஃபிட் அந்த ப்ராஜெக்ட் தரமாக இருந்தால் அப்போது நீங்கள் அட்லீஸ்ட் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுப்பதன் மூலம் உங்களை சேஃப் ஆக்கின்றீர்கள் இல்லையா? ஸோ அப்படி செய்வது தான் ஸ்மார்ட். ஏன்னு சொன்னால் எந்த கிரிப்டோ கரன்சியும் நன்றாக ஒரு 10 100x கூட எடுத்து தர முடியும். அதே சமயம் வித்தின் 2 மந்த் லேட்டர் வந்து அந்த 100x கூட ட்ராப் ஆகி ஜீரோக்கு கூட போகலாம். ஸோ நீங்களாம் ஸ்மார்ட்டாக விளையாட வேணும். எப்போது வாங்குவது, எப்போது விற்பது. ஒரு ப்ராஃபிட் இருக்கும் பொழுது நீங்கள் சின்ன சின்ன ப்ராஃபிட் எடுப்பதன் மூலம் கூட நீங்கள் அதை அவரேஜ் ஆக்கி பேலன்ஸ் பண்ண முடியும் என்பது தான் நீங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கின்றன. ஸோ பல பேர்கள் தங்களது பணத்தை லாஸ் பண்ணதுக்கான மெயின் இதே வந்து கிரீடியாக இருப்பது.
ஒரு கொயினை வாங்குவார்கள், மேபி 2 5 10x வரும்பொழுது ஓ 10x வந்து விட்டது, மேபி இது 20xக்கு போகும், வெயிட் பண்ணுவோம் என்று சொல்லி இருந்தீர்களானால் நீங்கள் லாஸ் பண்ணிவிடுவீர்கள். ஸோ இதை அந்த மிஸ்டேக்கை யாரும் செய்யாதீர்கள். ஏன்னு சொன்னால் ஒரு பேங்கில் சேவிங் வைத்திருக்க முடியும். அந்த சேவிங்கிலிருந்து எத்தனை மடங்கு நீங்கள் உண்மையில் ப்ராஃபிட்டாக எடுக்க முடியும்? வெறும் 1 2 3 மேபி ஒரு 5% மட்டும்தான் ஒரு ஹோல் இயருக்கே நீங்கள் எடுக்க முடியும். அப்படி இருக்கும்பொழுது 2x என்பது வந்து அதை மாதிரி எத்தனை மடங்கு அது பெருசு என்பதை உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த 2x அல்லது 3x வரும் பொழுது கூட நீங்கள் ப்ராஃபிட் எடுப்பதன் மூலம் அது பேட் ஐடியா இல்லை. நீங்கள் போட்ட பணத்தை ஒரு 3xஆக எடுப்பீர்கள். அதை இன்னொரு ப்ராஜெக்டில் போட்டு இன்னொரு 3xஆக எடுக்கும் பொழுது குயிக்காக உங்களது குரோத்தை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் ஒரு கோயினை வாங்கிவிட்டு 100x வரை வெயிட் பண்ணீங்களானால் ரிச்சாக போவதும் இல்லை, உங்கள் பணத்தை லாஸ் பண்ணதுக்கான வாய்ப்பே அதிகமாக இருக்கும் என்பதை மைண்ட் வைத்துங்க. சரி, இதுதான் இப்போதைய நடைபெறும். இந்த எல்லா ப்ராஜெக்டும் இப்போது ட்ராப்பாக இருக்கின்றது. இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் திருப்பி மீண்டும் ஒரு ஹைப்பாகி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகலாம், பட் ட்ராப் ஆகும். தொடர்ந்து இப்படி நடந்து மேபி எனது கணிப்பின்படி பார்ப்போமானால் ஆஃப்டர் அக்டோபருக்கு அப்புறம் தான் இந்த ஃபைனல் 2025 ஆன புல் ரன் நடப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஓகே, ஸோ இதை பற்றி நிலவரம் இந்த மார்க்கெட்டை பார்ப்போமானால். சரி வாங்கள் இன்றைய ப்ராஜெக்ட்களை பற்றி பார்ப்போம். அது முதலாவது ப்ராஜெக்ட் வந்து <clears throat> Cellframe. இப்போ இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு தெரியும். One of the early time எனது சேனலில் நான் சொல்லியிருந்தேன், யாருமே சொல்லவில்லை. அந்த டைமில் இதன் ப்ரைஸ் என்பது வந்து ஒரு 27% அப்படியே தான் இருந்தது. நான் கூட வாங்கியிருந்தேன். பட் நான் தொடர்ந்து வாங்கி வாங்கி அவரேஜ் பண்ணுவதனால் இப்போது இருக்கின்ற current total token average price என்று பார்த்தோம்னா நியர்லி 49 cents. So அப்படி பார்த்தா கூட எனது வாங்கிய டோட்டல் ஹோல்டிங்கில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30-40% ட்ராப் ஆக இருக்கின்றது எனது ப்ரைஸ் நான் வைத்து பார்ப்போம்னால். ஓகே, ஸோ அதுக்காக நான் பனிக்காகவில்லை. நீங்கள் என்ன செய்கின்றீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் ட்ராப் ஆகும்பொழுது பனிக்காகின்றீர்கள். ஐயோ என்ன நடக்க போன்றது, இந்த ப்ராஜெக்ட் இல்லாமல் போக போன்றதா, பணத்தை நான் லாஸ் பண்ண போன்றான்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஸோ அது வந்து பார்க்கும்பொழுது ஒரு பேட் டோக்கனை நீங்கள் அப்படி ஒரி பண்ணுவது ஓகே. இப்படிப்பட்ட டோக்கன் வந்து உண்மையில் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் இருக்கின்றன. அது மட்டுமில்லை, ஒரு சிம்பிள் ட்ரிக் சொல்லுகின்றேன் பாருங்கள். என்ன செய்யணும் என்றால் இந்த கம்யூனிட்டியில் போய் கிட் ஹப் என்ற ஒரு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அங்கு போனீர்களானால் அவர்கள் ஆக்டிவாக இருக்கின்றார்களா இல்லை என்பதை ஈஸியாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். உதாரணத்துக்கு பாருங்கள், செல்ஃப் ஃப்ரேம் SDK 2 டேக்கு முன்னம் அப்டேட் பண்ணியிருக்கின்றார்கள். இந்த டேப் SDK பாருங்கள், 2 டேக்கு முன்னம் அப்டேட் பண்ணியிருக்கின்றார்கள். இந்த டேஷ்போர்டை பாருங்கள், 2 டேக்கு முன்னம் அப்டேட் பண்ணியிருக்கின்றார்கள். ஸோ இதிலிருந்து என்ன உங்களுக்கு புரிகின்றது பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டனாக இந்த ப்ராஜெக்ட் ரன் பண்ணுகின்ற நபர்கள் வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணுவது, தொடர்ந்து இம்ப்ரூவ் ஆகுவது, அப்படி ஒர்க் பண்ணிக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்படிப்பட்ட கான்ஸ்டனாக ஆக்டிவாக இருக்கின்ற ப்ராஜெக்ட் என்று சொன்னால் அப்போது உங்களுக்கு தெரியும் அது ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங் டீம் ஆக்டிவாக இருக்கின்றன. அவர்களின் நோக்கம் வந்து க்ரோவை மட்டும்தான், ஃபேக்காக ரக் புல் பண்ணுவதோ அல்லது பணத்தை அடித்துட்டு ஓடுவதோ என்கின்ற ஐடியாக்கள் குறைவாக இருப்பதாக தான் நீங்கள் பார்க்க முடியும். ஏன் சொன்னால் இந்த ப்ராஜெக்ட் எப்போது உண்மையில் மார்க்கெட்டுக்கு வந்துட்டு பாருங்கள், ஆல்மோஸ்ட் 2021ஆம் ஆண்டு வந்தது. அந்த டைமில் ஆல் டைம் ஹை என்பது வந்து நியர்லி $7 மேல் போயிருந்தது. ஓகே, இப்போ ட்ராப் ஆகி 12 cents ஆனால் கூட இது ஒரு டைமில் நல்ல ஹைப்பாக இருந்தது. அது மட்டுமில்லை, இந்த செல்ஃப் ஃப்ரேம் என்பது என்ன என்று பார்த்தீங்கன்னா இது வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர். இப்போ குவாண்டம் கம்ப்யூட்டர்னு சொல்லும்பொழுது பாருங்கள், கூகுள், ஃபேஸ்புக், அமேசான், மைக்ரோசாஃப்ட் இப்படிப்பட்ட பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாமே இந்த குவாண்டம் கம்ப்யூட்டரை பற்றி கதைக்கின்றார்கள். இது ஜஸ்ட் பிகினிங். இது முந்தைய கதைத்தாலும் பெருசாக வரவில்லை. இப்போது நான் கூகுள் நினைக்கின்றேன், அவர்கள் ஒரு சிப்பை ரிலீஸ் பண்ணியிருக்கின்றார்கள். அந்த சிப்பில் பல விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கான வீடியோ ஆல்ரெடி அந்த சேனல் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டிலேயே எத்தனையோ சோல்வ் பண்ண முடியாத பிரச்சனையை சோல்வ் பண்ணக்கூடியதாக இருக்கக்கூடியது தான் இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர். நான் அதுக்கான விரிவான இன்னொரு வீடியோ செய்கின்றேன். குவாண்டம் கம்ப்யூட்டர் என்ன, அதை எப்படி ஒர்க் பண்ணுறதை பற்றி இன்னொரு வீடியோ செய்கின்றேன். பட் இருந்தாலும் இப்போது இருக்கின்ற டெக்னாலஜியோடு குவாண்டம் கம்ப்யூட்டரை ஒப்பிட்டு பார்ப்போமானால் எத்தனையோ ட்ரில்லியன் இது ஃபாஸ்ட்டாக இருக்கின்ற ஒரு டெக்னாலஜி தான். ஸோ அதை பற்றி இப்போது பெருசாக கதைத்து நியூஸுகளை விடுகின்றார்கள் பெரிய பெரிய கம்பெனிகள். ஸோ அப்படி இருக்கும்பொழுது வருகின்ற ட்ரெண்ட் என்பது வந்து குவாண்டம் கம்ப்யூட்டராக இருக்க போன்றது. இப்போது பாருங்கள், ஏஐ பற்றி கதைக்கின்றார்கள். இதுக்கு முன்னம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெட்டாவாஸ், அதாவது வந்து விர்ச்சுவல் ரியாலிட்டியை பற்றி கதைத்திருந்தார்கள். அப்படி ஒவ்வொரு ட்ரெண்டுகள் வருகின்றன ஒவ்வொரு டைமில். அந்த ரியல் வேர்ல்டு அசட்டை பற்றி கதைத்திருந்தார்கள். அதெல்லாமே ஒரு ட்ரெண்டாக இருந்தது. இது எல்லாமே போய் இனி வருகின்ற ட்ரெண்ட் என்பது வந்து குவாண்டம் கம்ப்யூட்டராக இருக்க போகிறது. அப்படி இருக்கும்பொழுது எத்தனை ப்ராஜெக்ட்கள் குவாண்டம் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செல்ஃப் ஃப்ரேம் என்பது வந்து ஒன் ஆஃப் the ஹையாக இருக்கின்ற ஏர்லி டைமில் வந்த ஒரு ப்ராஜெக்ட். ஸோ அதனால் தான் அந்த ப்ராஜெக்டான க்ரோத் பெருசாக இருக்கலாம் என்கின்றது எனது கணிப்பாக இருக்கின்றது. இதே மாதிரி பல ப்ராஜெக்ட்கள் வரப்போகின்றது அட் டைம். ஓகே, அப்படி வரும்பொழுது இது கூட ஒன் ஆஃப் the மெயினாக இருப்பதற்கான வாய்ப்பு என்பதனால் தான் இதை இன்றும் நான் ஹோல்ட் பண்ணுகின்றேன். ஸோ அப்படி பார்க்கும் போனால் இதன் ப்ரைஸ் ஆல் டைம் ஹையை அடைந்தால் கூட ஆல்மோஸ்ட் 20லிருந்து 25 எக்ஸை அடையக்கூடிய ப்ராஜெக்டாக நான் பார்க்கின்றேன். ஸோ அதுதான் எனது எய்ம் கூட. இந்த வருகின்ற சைக்கிளில் இது ஆல்மோஸ்ட் 25 எக்ஸ் வந்தால் கூட இதை செல் பண்ணுவதற்கான பிளான் இருக்கின்றது. நான் ஓல்டு இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் எடுத்து விட்டேன். ஓகே, ஸோ இதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். சரி, இரண்டாவது ப்ராஜெக்ட் என்னென்னு பார்த்துக்குவோம். அவன் பேர் வந்து aleph zero என்கின்றது. இது கூட உண்மையில் நான் ஒரு ஒன் ஆஃப் the biggest பிலீவராக இருந்தேன். அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுலோனா என்கின்ற ஒரு ப்ராஜெக்ட் உங்களுக்கே தெரியும். அந்த சுலோனா என்கின்ற ப்ராஜெக்ட் வந்து ஏர்லி டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 30% 40% இருந்து ஆல்மோஸ்ட் $280 மேல் போயிருந்தது போன சைக்கிளில். இதை ஓவர்டேக் பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்டாக நான் அதை பார்க்குறேன் சொன்னால் அதை விட much better technology, strong team எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்ப்போமானால் இது சுலோனாவை விட பெட்டராக இருந்தது அந்த டைமில். அதனால் தான் எனது தோட் வந்து இது வந்து ஆல்மோஸ்ட் அதை விட பெருசாக போகலாம் என்பதனால் தொடர்ந்து ஒரு லார்ஜ் அமௌண்ட்டை வாங்கி வைத்திருந்தேன். பட் இன்று இதன் ப்ரைஸை ஒப்பிட்டு பார்ப்போமானால் நான் வாங்கிய ஹோல்டிங்கோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஆல்மோஸ்ட் 5x வந்து ட்ராப் ஆகி இருக்கின்றது நான் வைத்திருக்கின்ற holding. Still I'm not worried. ஏன்னு சொன்னால் இது வந்து நான் ஆரம்பத்தை சொல்லும்பொழுது 5% இருந்தது. அதே மாதிரி அதை வாங்க முடியாத காரணத்தினாலே சொன்னால் அது ஒரு ப்ரைவேட் சேல் போயிருந்தது. நான் வாங்கும்பொழுது என் ப்ரைஸ் வந்து 60% இருந்தது. இன்றைய ப்ரைஸை பாருங்கள், 15%. நான் வாங்கியதிலிருந்து ஒரு 4 மடங்கு குறைவாக இருக்கின்றது. ஓகே, அப்படி இருந்தால் வரும் காலத்தில் என்ன நிலவரம் என்று பார்ப்போமானால், ஈவன் ஆல் டைம் ஹை ஆனால் கூட we are talking about 25x. அதே எனக்கு மோர் தென் எனஃபாக நான் பார்க்கின்றேன். ஸோ ஏன் சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், சேவிங்கில் வைத்திருந்தால் உங்களுக்கு ஒரு எக்ஸே எடுக்க முடியாது, குறைவு தான், சாத்தியம் குறைவு. ஸ்டொக்கில் போட்டால் கூட மேபி ஒரு எக்ஸ், மேபி 2 எக்ஸ் கூட சாத்தியம் என்பது வெகு குறைவாக இருக்கும். அதுக்கு நீங்கள் 5-10 வருடம் ஹோல்ட் பண்ண வேண்டும். அப்படி இருக்கும்பொழுது ஒரு 3x 5x என்பது வந்து இவ்வளவு பெருசுன்றதை நீங்கள் யோசிச்சுக்கொள்ளுங்கள். ஸோ இது கூட இப்போது இவர்கள் டீம் கூட ஆக்டிவாக இருப்பதாக நான் காணுகின்றேன். எல்லாரும் சொல்கின்றார்கள் டீம் மேபி ஆக்டிவ் இல்லை, டீம் வந்து லாஸ் பண்ணிவிட்டார்கள், இன்டர்னல் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கின்றார்கள். பட் ஆனால் பார்க்கும்பொழுது பாருங்கள், தொடர்ந்து ஆக்டிவாக அவர்கள் அப்டேட் பண்ணி தான் இருக்கின்றார்கள், ரிவ்யூ பண்ணுகின்றார்கள், வீடியோ காலில் வந்து மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுகின்றார்கள். அப்படி பல விஷயத்தை உங்கள் எக்ஸில் பார்க்கலாம். அதை விட அவர்களின் கிட்டில் கூட போய் பாருங்கள், தொடர்ந்து அவர்கள் அப்டேட் பண்ணி தான் இருக்கின்றார்கள். பாருங்கள், லாஸ்ட் 2-3 டேக்கு முன்னம் கூட தங்களது நோட்டை அப்டேட் பண்ணியிருக்கின்றார்கள். ஸோ ஆக்டிவாக இருப்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஸோ அதனால் இந்த ப்ராஜெக்ட் கூட என்னை பொறுத்த மட்டும் திருப்பவும் ஒரு 20-25 எக்ஸ் வருமானு கேட்டால் வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் தான் எனது ரியல் பிளான் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், பை 2025 இன்டு the 2025 வந்து இது வந்து மேபி ஒரு பெரிய ஒரு ரன் ஒன்று நடக்கும். அதாவது ஓல்ட் காயின் சீசன் ஒன்று நடக்கும். அந்த டைமில் என்ன ஹை ப்ரைஸை எனக்கு ஓகேன்றோ அப்போது செல் பண்ணி ப்ராஃபிட்டை எடுப்பது தான் எனது பிளான். ஸோ இதே மாதிரி நீங்களும் பாருங்கள், இதை மிஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் மீண்டும் ஒரு 4 வருஷம் வெயிட் பண்ண வேண்டும். அந்த 4 வருஷத்தில் இந்த ப்ராஜெக்ட் கூட இல்லாமல் கூட போகலாம். ஓகே, ஸோ அதனால் வந்து அதை மைண்டில் வைத்திருங்கள். எந்த ப்ராஜெக்டும் இந்த புல் ரனுக்கு பிறகு, அதாவது வந்து இந்த சைக்கிளுக்கு பிறகு almost more than 90% drop ஆகும். அது இன்க்ளூடிங் பிட்காயினாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் தான் ஸ்மார்ட்டாக இருங்கள் என்பதை சொல்லிவிடுகின்றேன். ஸோ I hope இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சொன்ன அனைத்து விஷயமும் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்கு தான். இதை நான் சொல்லி இதை இப்போ உங்களை ஹைப்பாக்கி வாங்க சொல்லவில்லை. வாங்கணுமாக இருந்தால் நீங்கள் ஃபர்தர் ரிசர்ச் பண்ணி உங்களது டிசிஷனாக இருக்க வேணும். வாங்க போகிறீங்களா இல்லையா, இல்லை என்ன செய்ய போகிறீங்க என்பது எல்லாமே உங்கள் சாய்ஸ் தான். இது ஒரு ஜஸ்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்காக செய்த வீடியோ என்பதை மைண்ட் வச்சுங்க. எனவே கைஸ், I hope இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ மறந்தாம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பெல் ஆன் பண்ணுங்கள், இந்த சேனலை மற்றவருடன் ஷேர் பண்ணி விடுங்கள். வருங்காலத்தில் வருகின்ற வீடியோ அனைத்துமே கம்பைன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் பற்றின வீடியோக்களாகவும் இருக்கும். சரி guys, I hope you enjoy the video. I will see you in the video and then you guys take care and goodbye.